கம்ப்ளைண்ட் போடு.
நீங்க வீடியோ கேள்வி
நான் ஐசிலே தான் குறைவா இருக்கு. இல்லை சார்.
ஏன் இவ்வளவு போலீசார் இங்கே குவிக்கப்பட்டார்கள், என்னத்துக்காக?
ஒரு லட்சம் பேர் மக்கள், சிங்கள மக்கள் வருவினம் என்ற ஒரு
கஞ்சா பாவிக்கப்பட்ட ஒருவர் நீதிமன்றத்துக்கு முன்னாலே ஆஜர்படுத்தப்பட்டதா?
பத்தரன்னு சொல்லி கொண்டு வர்ற பிரச்சனையான ஆட்களுக்கு இன்னொரு பாதையை ஒழுங்குபடுத்தி கொடுத்துருக்காங்க.
எங்களுடைய மக்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை வென்றெடுப்பதை தவிர.
அனைவருக்குமே வணக்கம். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் நிற்கிறோம்.
இன்று காலையில இருந்து இங்கே தையிட்டி பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை, ஒரு கலவர பூமியாக இந்த இடம் மாறுமா என்ற அந்த ஒரு அச்சம் நிலவி இருந்தது. காரணம், நான் ஏற்கனவே ஒரு காணொலி பதிவிட்டிருக்கிறேன். அந்த காணொலியூடாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நினைக்கின்றேன். இங்கே கொண்டு வரப்பட்ட அந்த வாகனங்கள், கலகமடக்கும் போலீசார், குவிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான போலீசார் என பார்த்தீங்கன்னா இந்த பூமியை பார்த்தீங்கன்னா இந்த இந்த தையிட்டி பகுதியை ஒரு உச்சகட்ட பாதுகாப்புக்கே இருந்ததை வந்து நீங்கள் காணொலி ஊடாக பார்த்திருப்பீர்கள். இவ்வளவு நூற்றுக்கணக்கான போலீசார், இந்த கலகமடக்கும் வாகனங்கள், அதோடு அந்த தண்ணீர் பீச்சி அடிக்கக்கூடிய அந்த வாகனங்கள் என எல்லாம் இந்த இடத்துக்கு ஏன் இன்றைய தினம் கொண்டு வரப்பட்டது என்பது தொடர்பாக இந்த காணொலி ஊடாக நாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். அதே சமயம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து ஒருதலை பட்சமான செயற்பாட்டை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கும் ஊடகவியலாளருக்கு, ஊடகவியலாளர்கள் என்பவர் பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்திற்கும் பொதுவானவர்கள். அவர்கள் ஊடகவியலாளர்கள், செய்தியை சேகரிக்கக்கூடியவர்கள், இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடையாள அட்டையை வைத்திருக்கக்கூடியவர்கள். அப்படியானவர்களை இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அங்கே விகாரைக்கு செல்வதற்குரிய அனுமதி வந்து மறுக்கப்பட்டது. அநேகமான நாட்களில் அனுமதி மறுக்கப்படுவது. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தென்னிலங்கையிலே இருந்து வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், குறிப்பாக சிங்கள ஊடகவியலாளர்களுக்கு எந்த விதமான ஒரு கேள்விகளோ தடைகளோ இல்லாமல் அவர்கள் வந்து நேரடியாக விகாரைக்குள்ளே சென்று செய்தியை சேகரிப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை வழங்கியிருந்தார்கள். ஆனால் தமிழ் ஊடகவியலாளர்கள் அங்கே செல்வதற்கு கேட்ட பொழுது அங்கே அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது.
கம்ப்ளைண்ட் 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 போடு.
நீங்க வீடியோ கேள்வி ஒரு ஆள் எடுக்க சொல்லி போட்டு கேள்வி ஏன் போயலாம்?
கம்ப்ளைண்ட்
அந்த பாதையாலேயே வேற வர்றீங்க, என்ன காரணம்? அந்த பாதையால நான் வேற எங்க போறீங்கன்னு கேக்குறீங்க, என்னத்துக்காக கேக்குறீங்க? அப்படி எங்களுக்கு எங்களுக்கு சுதந்திரமா எங்களை பாதையால
මට එච්චර තේරෙන්නේ නැහැ.
අර පාරෙන් එනකොට එතන ඉඳලා අහනවලු කොහෙද යන්නේ කියලා. මොකටද අහන්නේ එහෙම?
නෑ එහෙම අහන්න පුළුවන්. අහන්න පුළුවන්. අපි නැවැත්තුවේ නෑනේ, එන්න දුන්නනේ. අහන්න පුළුවන් යන්නේ කොහෙද මොකටද යන්නේ අහන්න පුළුවන්.
சொன்னா விடுறீங்க இல்லையா? அதால சொல்ல நான் வேற ஒரு வீட்டை போறேன்னு சொல்லி போட்டு தான் நான் பாருங்க. அப்படி பத பயந்து வர வேண்டிய இல்லை இல்ல நீங்க வச்சிருக்கீங்க.
නෑ නෑ නෑ. මේ කියන්නේ මෙහෙම මෙතන මෙහෙමයි මෙහෙම අපි මේක මේක මේ අපි ඕගොල්ලොත් එක්ක මෙච්චර කල් මේ අවුරුදු දෙකක් තිස්සේ දැන් මේවා කරන කිසි ප්‍රශ්නයක් නෑ නේ. එහෙම ඕගොල්ලොත් එක්ක තියෙන මේක නෙමෙයි. එහෙම ගැටලුවක් නෑ. ඕන කෙනෙකුට අහන්න පුළුවන්. අපිට පොලිස් නිලධාරීවරු අහන්න පුළුවන් ඔයා යන්නේ කොහෙද මොකටද යන්නේ කියලා. ඒක පොලිස් කාර්යයක්, ඒක රාජකාරිය. අපි ඒක බාධා කරේ නෑ. හරිද?
என்னென்ன சொல்ற?
கேட்கலாம்.
நீங்க நீங்க ஒரு போயிட மட்டும் போட்டுலாம். உங்களோட கட்டு
இல்லை, அதான் எங்களோட ஐசியிலே தான் குறைவாக போட்டு யோசிக்கிறேன்.
குறைவா இருக்கு இல்லை தானே மீடியா ஸ்ரீலங்கா இதுதான்.
இது ஸ்ரீலங்கா இதா ஸ்ரீலங்கா தானே, இல்லாட்டி வேற வேற நாட்டில் அடிச்சிருக்கோம்.
போய் பார்த்து சார் கடைங்க சார் கடைங்க ஆ அடிச்சு கேளுங்க.
சார் அடிங்க, அடிச்சு கேளுங்க ஒரு தரம். நாங்கள் சும்மா போயிட்டு வாரத்துக்கு இது இல்லை.
போட்டு பார்த்துட்டு வர்றது இப்ப என்ன மாதிரி என்று சொல்லி நாங்கள் இது ஜேர்னலிஸ்ட் தானே ஸ்ரீலங்கா.
அரசாங்கம் தானே தந்திருக்காங்க ஐசியும்.
தமிழ் ஊடகவியலாளர்களை உள்ளே செல்வதற்கு அனுமதி மறுத்திருந்த போதிலும் நீங்கள் தற்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் தென்னிலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் அங்கே செய்தி சேகரிப்பதற்காக உள்ளே செல்கின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனைத் தொடர்ந்து இங்கே இந்த தமிழ் ஊடகவியலாளர்கள், இங்கே இருந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் போலீசாருடன் முரண்பட்டதை அடுத்து அங்கே இருந்திருக்கக்கூடிய போலீசார் உயர் அதிகாரிகளுடன் கதைத்து பின்னர் அவர்களுக்குரிய அனுமதியை அங்கே வழங்கி வழங்கியிருந்தார். நீங்கள் தற்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த ஊடகவியலாளர்கள் போலீசாரோடு அங்கே அழைத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
தோறும் போரா தினத்தன்று நடைபெறுகின்ற நடைபெற்று வருகின்ற இந்த சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக போராடி பொதுமக்களும் இணைந்து நடத்துகின்ற போராட்டம் இப்பொழுது வெற்றி கட்டத்தை நெருங்கி இருக்கிறது. அரசாங்கம் எப்படியாவது சட்டவிரோத ஆற்ற வேண்டும் என்ற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கின்ற சூழ்நிலையிலே மீண்டும் சிங்கள பௌத்த சக்திகளை வைத்து எங்களுடன் மோதுவது போல அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தி திசை திருப்பலாம் என்ற முயற்சியிலே களமிறங்கி இருப்பதாகத்தான் தெரிகிறது. ஆனால் நாங்களும் இதற்கு எங்களுடைய மக்களுடைய உரிமையை இதை போல விட்டு கொண்டு சென்றால் இதே போல வடக்கு கிழக்கிலே பல விகாரைகள், சட்டவிரோத விகாரைகள், சட்டவிரோத குடியேற்றங்கள் தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலை நாங்கள் அமைதியாக இன்றைய தினம் லட்சக்கணக்கான பௌத்த மக்களுக்கான ஒரு பொசான் தினமத்தை முன்னிட்டு அவர் வருகின்ற நேரத்திலே அந்த நாசகார சக்திகளும் நுழைந்து ஏதாவது செய்வார்கள், ஆத்திரம் மூட்டுவார்கள் என்பதற்காக வெறும் சுலோக அட்டைகளை மாத்திரம் வைத்துக் கொண்டு, கருப்பு கொடிகளை வைத்துக் கொண்டு கோஷங்களை தவிர்த்து நாங்கள் போராடுகின்றோம். ஆகவே எங்களுடைய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றோ அல்லது பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டும் என்றோ எண்ணமோ எங்களுக்கு துளி அளவு கிடையாது. ஆகவேதான் நாங்கள் மிக அமைதியான முறையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். இதை அவர்கள் எவ்வாறு பார்க்க போகிறார்கள், எவ்வாறு எவ்வாறு குழப்ப போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் சிங்கள பௌத்த சக்திகளுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் அடிபணிந்து அவர்கள் செல்வதை போன்ற ஒரு உணர்வு தான் தெரிகிறது. இந்த தேசிய மக்கள் சக்தி கூட இதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது என்பது அவருடைய உண்மை முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறது. அது எது எப்படி இருந்தாலும் எங்களுடைய மக்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை வென்றெடுப்பதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை என்பதைத்தான் இந்த திசவிகாரை சட்டவிரோத ஆக்கிரமிப்பை ஆக்கிரமிப்பு என்று சொல்லியும் அகற்றாமல் இருக்கின்ற நீதித்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களை காக்கின்ற நிலையிலே தான் இந்த துறைகள் செய்கின்றன ஒழிய வேறு எதுவும் இல்லை என்பதுதான் எங்களுடைய இன்றைய போராட்டத்தினுடைய இறுக்கமான நிலைப்பாடாக இருக்கிறது.
அதே சமயம் மாலை வேளையிலே அங்கே வந்திருக்கக்கூடிய முன்னரே அதே சமயம் மாலை நேரம் முன்னரே குறிப்பிட்டபடி இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த போலீசார், கலகம் அடக்கக்கூடிய போலீசார், அதோடு அங்கே நீங்கள் பார்க்கலாம் அந்த தண்ணீர் பீச்சி அடிக்கக்கூடிய அந்த வாகனம் எல்லாமே மாலை நேரம் மீண்டும் இந்த இடத்தை விட்டு அகன்று சென்றது. கலகம் அடக்கும் போலீசார் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வாகனத்துக்குள்ளே பார்க்கலாம் நீங்கள் ஹெல்மெட்டுகள் எவ்வளோ இருக்குண்டு எல்லாமே கொண்டு வந்துட்டு திருப்ப இப்போ கொண்டு போயினோம். இந்த வாகனம் கொழும்பிலிருந்து வந்து இன்றைக்கு இப்போ திரும்ப போகுதுண்டா பாருங்க. அவர்களுடைய அந்த மிகப்பெரிய புலனாய்வுத்துறைகளுடைய இங்கே கொண்டிருக்கக்கூடியவர் இங்கே ஏதோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்க போகுதுண்டு இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு வெக்கக்கேடான விஷயமா இருக்கும். திருப்ப கொண்டு போயினும் பின்னால் கலகம் எடுக்கக்கூடிய போலீசார் போர்க்காலத்தில் வாகனங்கள் வார மாதிரி திருப்ப இப்போ போய் கொண்டிருக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
வழமையாகவே இந்த பூர்ண நாட்களில் இங்கே வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்போ வழமைக்கு மாறாக இன்றைய தினம் காலையிலிருந்து ஒரு பரபரப்பான நிலை. ஏன் இவ்வளவு போலீசார் இங்கே குவிக்கப்பட்டார்கள், என்னத்துக்காக?
உங்களுக்கு தெரியும், கடந்த வெசாக் தினத்தன்று இங்கே நடைபெற்ற போராட்டத்தை இங்கே இந்த சட்டத்தை ஒழுங்கை நிலைநாட்டுகிற கடமையில் இருக்க வேண்டிய போலீசார் அங்கே கொண்டு வந்த அந்த கமராக்காரர்களையும் வீடியோக்களையும் வைத்துக்கொண்டு இங்கே போராடியவர்கள் காலையில் அதிகாலை ஒரு காலமே ஏழு மணி போல் ஒரு தனியார் சொகுசு பஸ் கொண்டு வந்து இந்த விகாரைக்குள்ளே தரித்து நிற்பதற்கு முயற்சித்த பொழுது அது ஒரு வெற்று பஸ், his bus என்று அங்கே பயணிகளை வரும் இல்லை, டிரைவரும் கண்டக்டரும் மட்டும். அந்த பஸ்ஸை கொண்டு வந்து போயக்குள்ளே நாங்கள் அவர்களை கேட்டோம். இதில் டேர்ன் பண்ணிக்க அதை கொஞ்சம் நின்று போக வழி கிடைக்கும். நாங்கள் கேட்டோம், எப்படி இந்த பஸ்ஸை கொண்டு போகிறீங்க, இது நாங்களும் ஏறி போகிற பஸ், தயவு செய்து இதை கொண்டே பார்க் பண்ணாதீங்க, எங்களோட காணி என்று. அப்போ அவர்கள் அந்த பஸ்ஸில் நடத்துனர் வந்து இந்த போலீஸ் போட்டிருந்த பேரியரை தானே கையால் எடுத்து அகற்றி பஸ் உள்ளுக்கு போக வழி கிடைக்குள்ளே அங்கே இருந்து வந்த இந்த சட்டத்தை ஒழுங்கை நிலைநாட்ட வந்த போலீஸார் வீடியோக்களையும் எடுத்து நாங்கள் அந்த பஸ்ஸை மறித்ததாகவும் அந்த பஸ்ஸிலே பௌத்த மக்கள் வந்ததாகவும் நாங்கள் இந்த இடத்திலே தமிழ் இன அடிப்படைவாதிகள் பேயாட்டமாடி அந்த பஸ்ஸை திருப்பி அனுப்பினதாகவும் செய்தியை மூன்று மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பார்க்கக்கூடியதாக தென்பகுதியிலே பகிர்ந்திருந்தார்கள் சமூக வலைத்தளங்களில். அதை வைத்துக்கொண்டு அந்த சிங்கள இனவாதிகளாலே இந்த உருவாக்கப்பட்ட அதிலே இந்த போலீசாருடைய துணை முற்றுமுழுதாக இருக்கிறது. அதனை நாங்கள் ஒப்புவிக்கவும் தயாராக இருக்கிறோம். இவர்களோடு துணையோடு எடுக்கப்பட்டு தென்பகுதியிலே கொண்டு செல்லப்பட்ட அந்த சமூக வலைத்தளத்தினூடாக சிங்கள மக்கள் மத்தியிலே தவறான விடயங்கள் பரப்பப்பட்டு, அதாவது பேயாட்டம், தமிழ் அடிப்படைவாதிகள் வெசாக் தினத்தன்று கும்பிட வந்த பக்தர்களை திருப்பி அனுப்பி பே சிங்கள பௌத்தர்களை திருப்பி அனுப்பி பேயாட்டம் என்று சொல்லி அவர்கள் அந்த விட்ட செய்தியாலே இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நூற்றுக்கணக்கான போலீசார் இங்கே குவிக்கப்பட்டு தண்ணீர் பீச்சி அடிக்கும் அந்த எந்திரங்களையும் கொண்டு வந்து தமிழ் அங்கே சட்டவிரோத அந்த விகாரை கட்டடத்துக்குள்ளே இந்த தென்பகுதியிலே செய்திகளை பரப்பியவர்கள் அங்கே உள்ளுக்கு இருக்கக்கூடியதாக நேற்றைய தினம் அங்கே க கஞ்சா பாவிக்கப்பட்ட ஒருவர் நீதிமன்றத்துக்கு முன்னாலே ஆஜர்படுத்தப்பட்டதாகவும் அறிகிறோம். இவ்வாறு காடையர்களை கொண்டு வந்து அங்கே இருத்திவிட்டு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த போலீசார், இன்றைக்கு நூற்றுக்கணக்கான போலீசார் இந்த போராட்டத்தை நாங்கள் ஜனநாயக ரீதியிலே செய்கிற போராட்டத்துக்கு ஒடுக்குவதற்காகவும் அடக்குமுறைகளோடு இந்த வாகனங்களையும் கொண்டு வந்து இந்த போராட்டத்தை அடக்க முயற்சிக்கிறார்கள். ஆகவே அந்த வகையிலே தான் இங்கே ஒரு காலையிலே இந்த இந்த தென்பகுதியைச் சேர்ந்த இனவாதிகள் இந்த அரச இயந்திரங்களின் துணையோடு போலியாக புனையப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட சமைக்கப்பட்ட இந்த செய்தியை கொண்டு சேர்த்து தான் தமிழ் சிங்கள மக்களுக்கு இடையிலே ஒரு போலியான என்னென்று சொல்றது மிக மோசமான ஒரு போலியான செய்தியை பரப்பியிருந்தார்கள். அந்த வகையிலே நாங்கள் இன்றைக்கு இந்த நில இந்த ஒரு கலவர பூமியாக இந்த பூமி ஆக்கப்பட்டதற்கு இந்த காரணம் வந்து இந்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய அந்த நபர்கள் தென்பகுதியில் இருந்த இந்த சமூக வலைத்தளங்களுக்கு கொடுத்த சித்தரிக்கப்பட்ட இந்த செய்தி.
வழமையாக போராட்டங்கள் நடக்கும் பொழுது போடுற கோஷங்கள் கூட இன்றைய தினம் போடப்படும்.
நிச்சயமாக இது ஒரு மிக பொருத்தமான ஒரு கேள்வி. நாங்கள் சிங்கள பௌத்தர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. உங்களுக்கு தெரியும், அந்த போலியாக புனையப்பட்ட செய்தியில் சொல்லப்பட்டிருந்த விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய உரிமைகளை பாதுகா சிங்கள பௌத்தர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு திச விகாரைக்கு வாருங்கள் என்று. ஆகவே எங்களுக்கும் தெரியும், ஒரு இன்றைக்கு சர்வதேச வாயிலாக இந்த பௌத்த வெசாக் தினம் சர்வதேச தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இலங்கையிலே பெரும்பான்மையானவர்கள் பௌத்த மக்கள். ஆகவே வெசாக் தினத்திலே இப்படி ஒரு போலியான செய்தியை கொண்டு சென்று பொசோன் தினம் என்பது எங்களுக்கு மிக முக்கியமான தினம். வைகாசி விசாகம் உங்களுக்கு தெரியும், அனைத்து அம்மன் கோயில்களிலும் பொங்கல் நடைபெறுகிற இன்றைக்கு சுதுமனை அம்மன் கோயிலில் தேர், இவ்வாறு நாங்கள் வற்றாப்பளை அம்மன் கோயிலில் நேற்று பொங்கல், இவ்வாறு பல கோயில்களை குப்ளாவளை பிள்ளையார் கோயிலில் தேர் இன்று எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தினமாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இன்றைக்கு ஒரு புதுவிதமாக தென்பகுதி மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக நாங்கள் அவர்களுடைய அந்த உணர்வுகளை மதித்து இன்றைக்கு ஒரு அமைதி வழியிலே இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்களே தீர்மானித்து இந்த போராட்ட போராட்டத்திலே சிங்கள பௌத்த மக்களுக்கு இந்த செய்தி சென்று சேர வேண்டும். கடந்த வெசாக் தினத்திலே போலியாக புனையப்பட்டு அனுப்பப்பட்ட அந்த செய்தியை நாங்கள் உன் எங்கள் பக்கத்திலே இருக்கிற நியாயங்களை எடுத்து சொல்வதற்காக ஒரு அமைதி வழியிலே நாங்கள் இந்த கருப்பு துண்டுகளை வாயிலே கட்டியிருந்து இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம்.
அதே சமயம் நீங்கள் இங்கே பார்க்கலாம், கடமையில் இருந்திருக்கக்கூடிய போலீசார், அதாவது இந்த வீதிகள் முழுவதும் இங்கே இருந்து அந்த பருத்தித்துறை வீதிக்கு செல்லக்கூடிய வீதி முழுவதும் நின்றிருக்கக்கூடிய அந்த போலீசார் கால் கடக்க இவ்வளவு நேரமாக ஒரு அரசியல்வாதி வரும் பொழுது முன்னிருந்த அனுரவினுடைய அரசாங்கம் சொன்னது இந்த காவல்துறையினரெல்லாம் இப்படி பயன்படுத்த மாட்டோம் என்று. இன்றைய தினம் இங்கே பயன்படுத்திக்கக்கூடிய விதம் எவ்வளவு பொருட்செலவு எவ்வளவு செலவு என இந்த அரசாங்கம் வந்து என்ன செய்யுது என்பது தொடர்பாக கேள்வியாக இருக்கின்றது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வழமையாகவே நாங்கள் இங்கே போராட்டம் நிகழ்த்துகிற நாங்கள் ஒரு சுமூகமான போராட்டமாக நடந்து முடிகின்றது.
ம் ம்
இன்றைய நாளில் காலையிலிருந்து ஒரு பரபரப்பாக இருந்தது. காரணம் என்ன?
அது வந்து ஒரு அரசாங்கம் ஒரு கடு இக்கட்ட நிலைக்கு வந்து அவங்க ஒரு தீர்வு தரணுமன்ற ஒரு பேச்சு அடிபடுது. இதுக்கு இப்படி ஒரு தீர்வு தரணுமன்ற ஒரு கட்டத்துக்கு வந்தபடியாக தீர்வு வந்துருமோன்ற ஒரு குழப்பத்தில் ஒரு இனவாதிகள் அங்கே இருக்கிற ஒரு இனவாதிகள்னா சொல்லுவோம், அவ வந்து ஒரு காசு சேர்த்து சமூக ஊடகங்களில் ஒரு தவறான தவறான இதை சொன்னாங்களோ என்ன தெரியல. ஆனால் அவைக்கு ஒரு ஆதரவோடும் வந்தது. அந்த வீடியோ அவை லைக் பண்ணது ஷேர் பண்ண வீடியோவில் பார்த்து ஒரு ஒரு லட்சம் பேர் மக்கள் சிங்கள மக்கள் வருவினம்ன்ற ஒரு பொய்யான தகவல் வந்து பொய்யான தகவலோ உண்மையாகவும் இருக்கலாம் சிலர். அப்படி ஒரு தகவல் வந்ததுக்கு நாங்கள் நாங்களும் அரசாங்கத்துக்கு வச்ச கோரிக்கை இப்படி வந்தால் ஒரு கலவரம் ஒன்று வரும், தேவையில்லாத பிரச்சனை ஒன்று வருமென்ற ஒரு நாங்களும் வச்ச கோரிக்கை கேட்டு அரசாங்கத்தால் நிப்பாட்டின ஒரு பக்கத்தால் பாதுகாப்பு கொடுக்குறன்ற பேரில் வந்திருக்கணும். ஆனால் வந்த போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்குற ஒரு பாதையை போராட்டத்துக்கு போராக்களுக்கு விட்டு கொண்டு இன்னொரு பாதையை வர்ற கொழும்புலேருந்து வர்ற சிங்கள பக்தர் சிங்கள ம பக்தர்ன்னு சொல்லி கொண்டு வர்ற பிரச்சனையான ஆட்களுக்கு இன்னொரு பாதையை ஒழுங்குபடுத்தி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ப இங்கே ஒரு கலவரம் ஒன்று நடக்கிறான்ற ஒரு திணிப்பில் திணிப்பை ஒரு ஒரு நடக்கிறன்ற ஒரு எடுத்துக்காட்டை காட்டுறதுக்காக அப்படி ஒரு வாகனங்களை கொண்டு வந்தாங்களோ தெரியல. நேற்றில இருந்தே டியூட்டி போட்டிருக்காங்க. அது இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சகல போலீஸ் நான் நினைக்கிறேன் வந்து நிற்கிறாங்க.
எதிர்காலத்தில் இந்த காணி விடுவிப்பது தொடர்பாக அரசாங்கம் ஏதாச்சும் முனைப்பு முன்வைத்திருக்கலாம்?
பேச்சுவார்த்தையில் ப பழைய அரசாங்கத்தை விட இவங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு போனாங்க. ஆறாம் தேதி ஒரு சூம் மீட்டிங் ஒன்று நீதி அமைச்சரோட போயிருந்தது. அதில் வந்து மக்கள் காணி மக்களுக்கு அந்த கொள்கையில் தாங்கள் உறுதியாக இருக்கிறோம்ன்ற ஒரு நிலைப்பாடெலாம் இருக்கணும். எங்களுக்கும் உறுதியை உறுதிப்பட சொல்லியிருக்கிறோம். அதை விட அந்த அம் அந்த நீதி அமைச்சு வந்து அவைக்குள்ள இயங்குற உணர் உணர் உணர்ன்ற ஒரு அமைப்பு, தேசிய ஒருமைப்பாட்டுக்கான நல்லிணக்க அமைப்பு என்ற ஒரு அமைப்புகளால் அந்த பிரதிநிதிகளும் மக்கள் உண்மையான பௌத்தம் பௌத்தம் சார்ந்த கொ கொள்கைகளுக்கிணங்க மக்கள் இருக்கணும்னா இந்த காணி கை விகாரை கைவிடுற என்ற மாதிரி தான் துணிலாம் காய்ச்சிருக்கணும். இனி அவை என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் விடுவினம்ன்ற ஒரு நம்பிக்கைலாம் நாங்கள் இன்னும் இருக்கிறோம்.
நன்றி.